இன்றைக்கி ஒரு ஹாப்பியான டேங்க. ஒரு வாரமாக வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இந்தியாவிலேருந்து ஒரு ஃப்ரெண்டு வந்திருந்தாங்களா, அவங்க கிட்ட அம்மா ஒரு சூட் கேஸ் ஃபுல்லாக திங்ஸ் கொடுத்து விட்டுருந்தாங்க. அவங்க வந்த உடனே போய் வாங்க முடியல, ஏன்னா அவங்களுக்கும் ஜெட்லாக்லாம் இருக்கும்ல. அதனால அவங்க வந்து ஒரு ஒன் வீக் அப்புறம் தான் நம்ம போய் இது வாங்கிட்டு வந்தோம். ஓப்பன் பண்ணோன்னே சுதிக்ஷா கீதிகா போன வருஷம் வெக்கேஷன் வந்தப்போ வாங்கின ரெண்டு டாய்ஸை வச்சுட்டு வந்திருந்தாங்களா, அதுதான் ஃபஸ்ட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் எனக்கு சுதிக்ஷா, கீதிகா, என் ஹஸ்பண்ட் எல்லாருக்கும் தேவையான க்ளோத்ஸ் எல்லாமே அனுப்பியிருந்தாங்க. தீபாவளியும் வரப்போகுதுல்ல, அதுக்காகவும் அம்மா எங்களுக்காக எல்லா ட்ரெஸ்ஸஸும் ரெடி பண்ணி அனுப்பியிருந்தாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சாங்க எங்கள் அம்மாவுக்கு எல்லாத்தையும் தைக்க கொடுத்து வாங்கி எல்லாம் பண்ணுறதுக்கு. இந்த சாரீ தான் என்னோட தீபாவளி சாரீ. நீங்கள்லாம் இப்போ தீபாவளி ஷாப்பிங் முடிச்சிருப்பீங்களான்னு தெரில, ஆனால் எங்களுக்கு எப்போவுமே தீபாவளி ஷாப்பிங் ஏர்லியாகவே முடிஞ்சிருங்க. இன்றைக்கி ஒரே ஜாலி தான் போன்ற மாதிரி ஒவ்வொரு ட்ரெஸ்ஸையும் போட்டு போட்டு பார்த்து இது எப்படி இருக்குது அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு குழந்தைங்க ரெண்டு பேரும் போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஏற்ற மாதிரி கிளிப்பு, வளையல், அது இதுன்னு நிறைய கொடுத்துருந்தாங்கங்க. எங்கள் அம்மா என்னெல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னு டீட்டெயிலாக லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கோம், போய் செக் பண்ணி.